வளைகுடா நாடுகளில் உள்ள அதிகாரிகள் பிராந்தியம் முழுவதும் வானிலை மிகவும் மோசமாக இருப்பதால் குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்கள் மிகவும் கவனமுடன் இருக்குமாறு அறிவுறுத்தியுள்ளார்கள். ஐக்கிய அரபு அமீரகம், சவுதி அரேபியா, ஓமன் ஆகிய நாடுகளில் தற்போது வானிலை மிகவும் மோசமாக உள்ளது. சவுதி அரேபியா தேசிய வானிலை ஆய்வு மையமானது நாட்டில் இன்றும் நாளையும் கனமழை பெய்யும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். தூசி நிறைந்த மணல் புயலானது மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என்றும் காற்று மிதமானது முதல் இடியுடன் கூடிய கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். சவுதி அரேபியாவின் ஜீசன், மக்கா, ரியாத் ஆகிய இடங்களில் அதிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக அதிகாரிகள் கூறியுள்ளதால் மக்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இதேபோன்று ஓமானிலும் கடந்த சில நாட்களாகவே வானிலை மிகவும் மோசமாக உள்ளது. இந்த நிலையில் நேற்று இரவு முதல் தற்போது வரை அதிதீவிரமாக கனமழை பெய்து கொண்டே இருக்கிறது. மக்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கவும் வாடிகளை கடக்க வேண்டாம் என்றும் அவசியமின்றி வெளியே செல்ல வேண்டாம் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இதேபோன்று அமீரகத்திலும் வெள்ளிக்கிழமை இரவு முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை அமீரகத்தை கனமழை தாக்கும் என அதிகாரிகள் அறிவித்திருந்த நிலையில் அமீரகத்திலும் தற்போது கனமழை பெய்து கொண்டுதான் இருக்கிறது. இதற்கான முன்னேற்பாடுகளையும் அமீரக அரசு அதற்கான நடவடிக்கைகளையும் எடுத்து வருகிறது. தனியார் நிறுவனங்கள் வீட்டிலிருந்து வேலை செய்யலாம் என்றும் அமீரகத்தில் உள்ள பொது பார்க்குகள் நிலையற்ற வானிலை காரணமாக தற்காலிகமாக மூடி வைக்கப்பட்டுள்ளதாகவும் மலைக்கு செல்லும் சாலைகள் தற்காலிகமாக தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.